இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஆவணி மாதம் புதுவீட்டிற்கு நிலைவாசல் அமைக்க நட்சத்திரம் வாரியாக நல்ல நாள் பார்ப்போம் நிகழும் மங்களகரமான வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் தேதி ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை தேய்பிரை திரையோதசி திதி பூசம் நட்சத்திரம் சிதயோகம் கூடிய சுபதனத்தில் காலை ஒன்பது டு பத்து முப்பது மணிக்குள் துலாம் லக்னத்தில் நிலைவாசல் அமைத்துக்கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி மகம் கிருத்திகை உத்திரம் மிருகசீர்ஷம் சித்திரை புனர்பூசம் விசாகம் ஆயில்யம் ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவர்கள் நிலைவாசல் அமைத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுபம் திருமண பொருத்தம் பார்க்க ஜாதக பலன் பார்க்க நல்ல நாள் குறிக்க புரோகிதம் செய்ய அணுகலாம் கட்டணம் உண்டு